ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிக் பிரேக்கிங்கான அப்டேட், பாப்புலரான ப்ரைம் டைம் சீரியலோடைய கிளைமேக்ஸ் கூடிய சீக்கிரமே வர இருக்கு அப்படின்ற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. இது வந்து சில சோர்சஸ் மூலமாக கிடச்சிச்சு. மேபி டூ மந்த்ஸில் இந்த சீரியலோடைய கிளைமேக்ஸ் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக சன் டிவியில் செவன் ஓ கிளாக் ஸ்லாட்டில் போயிட்டுருக்க நம்ம சுந்தரி சீரியல் தான். இப்போ வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற மாதிரி மூவ் ஆகிட்டு இருக்கு. Because சுந்தரி வந்து கலெக்டர் ஆன பிறகு சில நியூ நியூ என்ட்ரிஸ் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ அந்த ட்ராக் படி தான் வந்து சீரியல் மூவ் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த சீரியலில் ஒன் ஆஃப் the important ரோலில் வந்து actress Premi Venkat ma'am act பண்ணியிருந்தாங்க. அவங்களுமே வந்து ஒரு நியூ சீரியலில் கம்மிட் ஆகியிருக்காங்க. அதை பற்றின அப்டேட்ஸ்லாம் தனியாக வீடியோவே ரெடி பண்ணி வச்சேன். பார்த்தா அதுக்குள்ளே ப்ரோமோவே ரிலீஸ் ஆகியிருக்கு. டூ ஹவர்ஸ் முன்னாடியே புன்னகை பூவே அப்படின்ற சீரியலில் தான் பிரேமி வெங்கட் மேமும் கமிட் ஆகியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்த மாதிரி மிராக்கல் மீடியாவில் ஒரு நியூ சீரியல் வர இருக்குது, தோழி அப்படின்ற டைட்டிலில். அண்ட் அதுக்கான மெயின் லீட்ஸ் யார் அப்படின்ற விஷயத்தையும் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். அவங்க தான் சுந்தரி அண்ட் சிங்கப்பெண்ணே சீரியலை கரண்ட்டாக சன் டிவியில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மேபி இன் ஃபியூச்சரில் மிராக்கல் மீடியா சீரியல் வந்து சுந்தரி சீரியலை ரிப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஹை சான்ஸ் இருக்குது. பட் இப்போதைக்கு யாருமே வந்து அஃபிஷியலாக சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால தான் வந்துட்டு இன்ஸ்டாவில் வந்துட்டு ஷேர் பண்ணலை. மற்றபடி சுந்தரி சீரியலோட கிளைமேக்ஸ் வித்தின் ஒரு டூ மந்த்ஸில் வர இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. So next month shoot start ஆகி அந்த ஷெடியூலில் வந்து நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும் எப்போ வந்து எண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து உங்களுக்கு நான் அப்டேட் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.